We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. எம்மவர்களுடைய படைப்புகளுக்கு களம் கொடுக்கும் அல்லது அவர்களுடைய படைப்புகளை உலகறிய செய்யும் ஒரு சிறந்த ஒரு பணியை இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி கூட நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இதுவரை காலமும் ஆரம்ப காலம் தொட்டு இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி எங்களால் உருவாக்கப்பட்ட காலம் தொட்டு காணொலி பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதாய் அந்த காணொலி பாடல்கள் பற்றிய தரவுகளோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் அது பிற்பாடாக பார்க்கின்ற பொழுது காணொலி பாடல்களில் இயங்கியவர்கள், பின்னணியிலே பணியாற்றியவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய நேர்காணல்களை இணைத்துக் கொண்டோம். அதன் பின்னராக குறும்படங்கள், முழு நீள திரைப்படங்கள் என்று சொல்லி கலைஞர்களை இணைக்க தொடங்கினோம். ஏன் ஆவணப்படங்கள் கூட இந்த நிகழ்ச்சியிலே இடம்பெற்றமை நீங்கள் அறிந்ததே. அந்த வகையில் கலைஞர்களுடைய அளப்பெரிய பணிக்கு களம் கொடுக்கும், அவர்களுடைய திறன்களுக்கு கை கொடுக்கும் ஒரு நிகழ்வாக இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி அமைந்து விளங்குகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கூட இன்று யாழ்ப்பாணத்திலே பெருமளவு பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் உலகளாவிய ரீதியிலும் பல திரையரங்குகளிலே தன்னுடைய திறன் மூலம், திறன் வெளிப்பாட்டின் மூலம் பல்வேறு விதங்களிலே கருத்துக்களை மக்களிலே பதிய பண்ணிய இயக்குனர் ரஞ்சித் ஜோசப் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாகி இருக்கும் ஊழி திரைப்படத்தினுடைய குழுவினரோடு தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள காத்திருக்கின்றோம். அவர்களை நாங்கள் நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம்
வணக்கம்.
ஆகாஷ், வஜி இருவருமே இந்த சினிமா துறைக்கு மிகவும் பழக்கப்பட்டவர்கள் என்பது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புரியும். அந்த வகையில் இந்த ஊழி திரைப்படம் கண்ணோட்டமாக பார்க்கப்பட்டதற்கு முதற் காரணம் இயக்குனர் ரஞ்சித் யோசப். ஏற்கனவே சினம்கொள் என்கின்ற திரைப்படத்திற்கூடாக பலரது கவனத்தையும் ஈர்த்து கொண்ட ஒருவர், அற்புதமான இயக்குனர், தன்னுடைய கருத்துக்களை தெளிவாக மக்கள் மனங்களிலே ஆழப்பதிப்பதில் சிறந்தவர். அந்த வகையில் ரஞ்சித் ஜோசப் அவர்களுடைய ஊழி திரைப்படம் இங்கு யாழ்ப்பாணத்தையும் அதன் சுற்றுப்புறங்களையும் ஒட்டியதாக படப்பிடிப்பு நடத்துவதற்கு ஏற்பாடாக இங்கு அந்த திரைப்படம் உள்வாங்கப்பட்ட அந்த நொடிப்பொழுது, அந்த கணப்பொழுதிலிருந்து நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆகவே இந்த திரைப்படம் எவ்வாறு இங்கு எம் கலைஞர்களுக்கு கூடாக உள்வாங்கப்பட்டது, எப்படி அது ஆரம்பிக்கப்பட்டது என்கின்ற அந்த விடயத்தை சுருக்கமாக கூற முடியுமா?
ஆரம்பத்தில் வந்து சினம் கொள் இயக்குனர் ரஞ்சித் ஜோசப் அவர்களோட நான் அந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்திருந்தேன்.
சினம்கொள் திரைப்படத்துல.
இப்போ சினம் கொள் திரைப்படத்தில்.
ம்
அப்போ அதுலேருந்து நான் பயணிச்சு கொண்டிருக்கேன் அவரோட.
ம்
அப்போ இப்போ வந்து அவர்கிட்ட ஸ்கை மேஜிக் ப்ரொடக்ஷனால் எந்த ஒரு ப்ரொடக்ஷன் ஆர்ட் மைண்ட் கிரியேஷன் சொல்லி அப்போ அதில் லைன் ப்ரொடக்ஷன் கேட்டிருந்தோம்.
ம்
லைன் ப்ரொடியூசராக வேலை செய்து தரணும்.
ம்
அப்போ ஒரு 20-25 நாள் ப்ரீ ப்ரொடக்ஷன் செய்த நாங்கள்.
ம்
செய்துட்டு பிறகு ரஞ்சித் சார் கூப்பிட்டார், இப்போ இப்படி ஒர்க்கர்ஸ் என்ன மாதிரி இருந்தது. இப்போ ஆர்ட் மைண்ட் கிரியேஷன் மூலியமாக இங்கே பெர்மிஷன் செலவுலேருந்து எல்லா லெவலும் பார்த்து கேஸ்ட் அண்ட் க்ரூ மற்றது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் பண்ணி அப்படி தான் ஸ்டார்ட் ஆகி இப்போ தியேட்டரில் கொண்டு வந்து படத்தை ஸ்க்ரீன் பண்ணியிருக்க ஒரு ப்ரீமியர் ஷோ உண்டு.
ஸோ இந்த ரஞ்சித் ஜோசப் அவர்கள் தன்னுடைய இந்த ஊழி திரைப்படத்துக்கான கதாபாத்திரங்களை ஏற்கனவே மனதில் வைத்து விடயங்களை வெளிப்படுத்தினாரா, அல்லது நடிகர் தெரிவு என்பது இங்கு இடம்பெற்றதா?
நடிகர் தெரிவு இடம்பெற்றது. இங்கே புத்தகம் எங்கட புத்தகம் என்ற ஒரு இடத்துல இடம்பெற்றது. ஆனால் அவற்றை தோட்டில் இப்படியான கேரக்டர்ஸ் தான் தேவைன்னு ஏற்கனவே ரெஃபரன்ஸ் எல்லாம் கொண்டாந்து அதுக்கு ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு எல்லாம் கொண்டாந்து இருந்தவர்.
ம். ம். ம்.
இப்போ அதுக்கு ஆடிஷன் இங்கே நடந்தான் தெரிவு செய்யப்பட்டு எல்லாம் முழுக்க முழுக்க இங்கே இருக்கிற கலைஞர்கள்லாம் இதில் நடிச்சிருப்பாங்க.
ம். இயக்குனர் அவர்களோடு கூட பயணித்த அந்த ஒரு அனுபவத்துல இந்த திரைப்படம் முக்கியமாக எந்த விடயங்களை பேசுவதற்காக அவரால் எடுக்கப்பட்டது என்பதை கூற முடியுமா? எந்தெந்த விடயங்களை தொட்டிச் செல்வதற்காக இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டது?
இப்போ இருக்கிற காலகட்டம் தான். இப்போ அது வந்து இப்போ ஒரு 2003 ஒரு தந்தை வந்து காணாமக்கப்பட்டிருப்பார். அவர்கிட்ட மகன் வந்து ஒரு போகிறத வந்து 3 காலகட்டமாக பிரிச்சிருக்கணும்.
ம்.
17 வயசு, 12 வயசு, அங்கால 24 வயசுன்னு சொல்லி அவன் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி மாறுதல்கள் இங்கே நடந்திருக்குன்றதான் மெயினான சுட்டி காட்டுறதை அவர் சொல்லியிருக்கார்.
ம். சரி, அடுத்தது பஜி, இந்த திரைப்படத்துக்கான தயாரிப்பு நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக உங்கள் மேல் சுமத்தப்பட்டது. இந்த தயாரிப்பு நிர்வாகத்தை செயல்படுத்துகின்ற பொழுது எவ்வாறான விடயங்களை முக்கியமாக நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த திரைப்படத்திற்கான ஆரம்ப வேலைகளை நீங்கள் தொடக்கி இருந்தீர்கள்?
இதுக்கு முதல் வந்து சினங்கோல் திரைப்படத்தில் வந்து ஒரு அட்மாஸ்பியர் கேரக்டராக வந்து வந்திருப்பேன். அப்போ அந்த டைமில் வந்து நடிக்கிற நேரத்தை தவிர மிச்ச நேரம் ரஞ்சித் சாரோட ஒர்க்குகள், அந்த சுற்றி இருக்கிற படம் டீம் வந்து எப்படி ஒர்க் பண்ணதுன்ற ஒரு ஒப்சர்வேஷன் ஒன்று இருந்தது.
ம். ம்.
ஏன்னா இப்போ சகோதர மொழி கலைஞர்கள் வந்து அவங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து வந்திருந்தார்கள். அப்போ அதில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருந்தது. அப்போ அந்த டைமில் வந்து லைவ் சவுண்ட் அது இதுன்ற ஒரு புது அனுபவமாக இருந்தது. அப்போ இந்த படத்துக்கு வந்து எனக்கு கால் பண்ணிக்க ஆகாஷ் தான் என்னை கூப்பிட்டவர்.
ம்.
அப்போ கூப்பிடக்க இப்படி சொன்னாருன்னு, இப்படி சொன்னார், இந்த விஷயங்கள் செய்வீங்களான்னாண்ட நான் ஓகே பிரச்சனை இல்லை செய்வேன். ஆனால் பேசிக்காக எனக்கு வந்து நான் ஒரு ஆக்டராக தான் வந்தது ஃபீல்டுக்கு.
ம்.
பிறகு வந்து எனக்கு முன் அனுபவம் என்னன்னு சொன்னால் காப்புறுதி மூவராக வந்து இருந்தேன் நான் சில நிறுவனம் காப்புறுதி நிறுவனங்கள்.
ம்.
அப்போ அந்த ஒரு அனுபவம் இருந்த சந்தைப்படுத்தல் தொழிலில்.
ம்.
அது வந்து எனக்கு இதில் நிறைய ஹெல்ப் பண்ணிச்சுது. இப்போ அது வந்து எனக்கு ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து எனக்கு ஒர்க் பண்ணுற ஒரு அனுபவத்தையும் வந்து தந்தது.
ம். பஜி, இந்த உங்களுக்கு அந்த நடிப்பு தான் முதன்மை என்று சொல்லி சொல்றீங்க. ஆனா நடிப்போட ஏற்கனவே அந்த இந்த திரைப்படத்தை சுற்றி நகர்கின்ற ஏனைய அந்த நிர்வாக தயாரிப்பு என்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான பகுதி இந்த தயாரிப்பாக இருந்தாலும் நடிப்பு என்ற வகையில நீங்க இதுவரையில நடிச்ச ஏதாவது ஒரு முக்கியமான கேரக்டர் உங்களுக்கு பிடிச்ச அல்லது ஏதாவது ஒரு வித்தியாசமான கேரக்டர், இது எந்த மனசை விட்டு நீங்க அது ஒரு கேரக்டர்னு சொல்லி நீங்க நடிச்ச பாத்திரங்கள் என்ன, எந்த விஷயம்?
இதுக்கு அந்த திரைப்படம் வந்து இன்னும் வெளிவரையில்.
ம்ஹும்.
அகோரன் 2 என்ற திரைப்படத்தில் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருப்பேன், ஒரு சைக்கோட்டிக் கதாபாத்திரம்.
அகோரன். ம். ம்.
இந்த இந்த உண்மையாக சொல்ல போனால் இந்த இதுக்கு கூப்பிட்டது வந்து எனக்கு நிர்வாக தயாரிப்புக்கு தான்.
ம்.
இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு கேரக்டர் வந்துட்டு போகிற கேரக்டராக இருந்துச்சு.
ம்.
பிறகு சார் என்ன செய்தாருன்னு சொன்னால் எனக்கு அதுதான் விருப்பம்னு சார் தெரிஞ்சிட்டுது. அப்போ வளர்ந்த காசி என்ற கதாபாத்திரத்தோட பயணிக்கிற ஒரு நண்பன் கதாபாத்திரத்தை வந்து சார் தந்திருந்தார். உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். அதை தாண்டி எனக்கு இதுல இன்னும் அதிகமாக பிடிச்சது வந்து இந்த ப்ரொடக்ஷன், அதை நிர்வாக தயாரிப்புன்றது வந்து இன்னும் அதிகமாக இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணணுன்ற ஒரு உத்வேகத்தை வந்து தந்திருக்கு.
சரி ஆகாஷ், இந்த திரைப்படத்திலே எங்களுடைய கலைஞர்களுக்கான முக்கியத்துவம் இருக்கிறது. அதாவது இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அல்லது அதனோடு இந்த இயக்கம் இன்னொரு என்ன பகுதிகளிலே இயங்குவதிலே முதன்மையாக பணியாற்றியவர்கள் யார்? எங்கள் கலைஞர்களா அல்லது வேறு யாராவது கலைஞர்களும் இதில் உள்வாங்கப்பட்டிருந்தார்களா?
இதில் சகோதர மொழி சிங்கள கலைஞர்கள் வந்து டெக்னீஷியன்ஸாக வந்து ஒர்க் பண்ணியிருந்தவர்.
ம்
மற்ற கலைஞர்கள்லாம் இங்கே யாழ்ப்பாணம் நடிகர்கள், மற்றது வந்து எல்லாமே யாழ்ப்பாணம், திருகோணமலை, பேட்டிக்லோ, வவுனியா இந்த பகுதியிலேருந்து தான் இங்கே நடிகர்கள் எல்லாமே இருந்தது வடகிழக்கு மாகாணத்தில்.
ம்
மற்ற கொழும்புலேருந்து 2-3 பேர் இருந்தவர்.
ம்
மற்றது இந்திய கலைஞர்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு படத்தில் ஒரு 10% 15% வந்து இந்திய கலைஞர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம் இந்த ஊழி திரைப்படத்திலே முக்கியமான பாத்திரங்கள் என்று சொல்லி பலர் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திரைப்படம் இதுவரையில் வந்து நான் நினைக்கின்றேன் நீங்கள் கூறியது போல ஊடகவியலாளர்கள் மற்றும் அந்த திரைப்படத்தோடு பணியாற்றியவர்களுடைய குடும்பங்களுக்காக அந்த திரைப்படம் இதுவரையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னராக உங்களுடைய திட்டம், இந்த திரைப்பட திரையிடல்கள் தொடர்பான திட்டங்கள் எப்படி அமைய பெற்றிருக்கிறது?
அதான் இப்போ நாங்கள் இந்த நிறைய நாள் இந்த கொஞ்சம் சென்சர் இந்த 8 காட்சிகள் நீக்கப்பட்டபடியால் எங்களுக்கு இந்த மே 10லேருந்து எங்களுக்கு உலகளாவில எல்லா நாட்டிலையும் போட்டது, ஸ்ரீலங்காவில் போட கிடைக்கல. ஸோ அதான நான் எல்லாருமே கொஞ்சம் ஃபெடப் ஆகி கொஞ்சம் இந்த டிலே ஆகிட்டு எங்களுக்கு பிளானிங் தெரியலை, சென்சர் வர மட்டும் வெயிட் பண்ணணும். இப்போ அதனால் போஸ்டர்லாம் ஒட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் 10 பேர் இல்லை படம். இப்போ அதனால நாங்கள் என்ன செய்தாங்கன்னா ஒரு premiere show cast and crew, media and press, மற்ற யூடியூபர்ஸ் இப்போ வெளியில் எங்களுக்கு தெரியப்படுதான் இப்படி ஒரு படம் வந்திருக்குன்ற அதுக்காக அப்படி ஒரு பிளான் பண்ணி தான் ப்ரீமியர் ஷோ செய்த நாங்கள். இப்போ இவேல் கதைக்கிறத பொறுத்து தான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வு. இப்போ டிக்கெட் ஷோ நாங்கள் போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ட்ரிங்கோ, பேட்டிக்லோ, வவுனியா, ஜெஃப்னா.
அதாவது இலங்கையில் திரையிடுவதற்காக மட்டும் 8 காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கு, அப்படியா?
ஆமாம்.
உலக நாடுகளிலே திரையிடப்பட்ட திரையரங்குகளிலே அந்த காட்சிகள் நீக்கப்படவில்லை தானே?
இல்லை,
அந்த 8 காட்சிகள் நீக்கப்பட்டதற்கான காரணம் என்ன?
காரணம் இப்போ நாங்கள் இப்போ ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாங்கள் தமிழ் தேசியம் கதைச்சிருக்கலாம். அதை தாண்டி நிறைய அந்த சின்ன சின்ன மைனூட்டான விஷயம், அந்த போலீஸ் கொஸ்டின் நாங்கள் சிலர் அந்த ஒரு வெறுகலண்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஜீப்பில் நாங்கள் வெறுகலண்டு சின்னதாக ஒரு பேர் இருந்தாலே அதை நாங்கள் ப்ளேர் பண்ண சொல்லியிருக்கணும்.
ஆஹா.
மற்றது ஒரு இயக்கம் சார்ந்த 3 பெரிய தலைவர்களோட பாட்டொண்டு கவிஞர் தீபச்செல்வன் வந்து வகுப்பரில் சொல்லிக் கொடுக்க அந்த 3 பேர் வருது.
பின்
அப்போ அதை மியூட் பண்ணி சொல்லியிருக்கணும். அப்படி பொதுவாக ஒரு 8 காட்சிகள் நீக்கப்பட்டது.
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப நீங்கள் ஆகாஷ் இப்பொழுது சகோதர மொழி கலைஞர்களோடும் திரைத்துறை சார்ந்து பயணிப்பதால் எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகம்.
தமிழ் திரைப்படங்கள் வெளிவருகிறது என்று சொன்னால் இப்படி உன்னிப்பாக வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு எழுத்துகள் வரைக்கும் உன்னிப்பாக நோக்குகின்ற அந்த சென்சர் போர்டு தென்னிந்திய கலைஞர்கள் வெளியிடுகின்ற அல்ல அவர்களால் உருவாக்கப்படுகின்ற அந்த சகோதர மொழி கலைஞர்களுடைய திரைப்படத்திலும் இதே பார்வை, இதே கண்ணோட்டம் நோக்கப்படுகிறதா?
இல்லை, இதே இப்போ தேசியம் சார்ந்து ஒன்று நான் பேசப்படுறது ரெண்டேக்க கொஞ்சம் நோண்டி நோண்டி பார்க்கணும். மற்றபடி நார்மலாகவே ப்ரொசீஜர் ஸ்ரீலங்காலே தான். என்ன படமாக இருந்தாலும் முதல்ல சென்சர் போர்டு நான் ஸ்கிரிப்டை கொடுத்து அதே ப்ரொசீஜர் தான் போகுது. ஆனால் இந்த படம் பிறகு கொஞ்சம் நிறைய பேரால சில இதால வந்து அழுத்தங்களால பேசப்பட்டு பேசப்பட்டு அப்புறம் திரும்ப திரும்ப படம் பார்த்து, அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியாலையும் படம் பார்க்கணும் திரும்ப கொடுத்து 2 தரம் பார்த்து, அதுக்கு அப்புறம் தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பிறகு போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ்லேருந்து ஒரு ஆள் வந்து பார்க்கணும்னு சொல்லி அப்படியெல்லாம் பார்த்து தான் எங்களுக்கு அந்த 8 காட்சி நீக்கப்பட்டு.
அழுத்தங்கள், கிட்டத்தட்ட எத்தனை மணத்தியால திரைப்படம் எத்தனை மணத்தியாலமாக அந்த 8 காட்சிகள் நீக்கப்பட்டதால் கொடுக்கப்பட்டிருக்கிறது?
அதில் வந்து 2 2 15 நிமிஷம், அதில் 10 நிமிஷ காட்சிகள். அதில் வந்து சில காட்சிகள் இப்போ இயக்குனருக்கு விருப்பம் இல்லை. இப்போ அவர் ஒன்றே ஒன்று லைன் ப்ரொடக்ஷனில் கேட்ட ஒன்று தான் டீமோட எல்லாரும் எங்காச்சும் போட்டு இப்போ அந்த 8 ஒரு 2க்கு அது நான் லீனியர் கட்டெல்லாம் படம் மூவ் ஆகி கொண்டிருக்குது.
ஆஹா. சம்டைம் அது இல்லாம போகல அந்த
படம் விளங்காது. 2 காட்சியை தூக்கினாலே படம் விளங்கா போகிற சந்தர்ப்பம் இருக்கு. சும்மாவே நிலைய லொன்னில காட்டினாலும் படம் நிறைய கொஞ்சம் ஏஜ்டான பீப்புள்ஸுக்கு விளங்கலைன்ற ஒரு கருத்தும் வந்திருக்கு இந்த ப்ரீமியர் ஷோவில்.
ம் ம் ம்
அப்போ அதனால அவர் கேட்டார், இந்த படத்தை நாங்கள் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் கட்டுப்பட்டு நான் அப்படியே 8 காட்சியையும் தூக்கி போட்டு நான் விடவா, இல்லையண்டா லீகலாக ஃபைட் பண்ணுவோம்னு கேட்டார்.
ம் ம்
இப்போ லீகலாக ஃபைட் பண்ணாலும் என்ன அப்படி படம் ரிலீஸ் பண்ண மாட்டோம், அப்படியே போய் கொண்டிருக்க போகுது.
போய்கொண்டே இருக்கும் அந்த ஃபைட்.
அப்போ அதனால 95% இங்கே கலைஞர்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்போ தியேட்டரில் பார்த்தா தான் அந்த திருப்தி வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ அதனால அந்த ஒரு ஆப்ஷனுக்காண்டி தான் இயக்குனர் இப்போ டீமோட எல்லாம் காட்சி போட்டு சரி படத்தை நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணுவோம்னு சில சில காட்சிகள் மீட் பண்ணி அவையில் சொன்ன மாதிரி சட்டத்திட்டத்துக்கு ஏற்பட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ம். சரி. இப்ப இதுவரையில போடப்பட்ட அந்த ஊடகவியலாளர்கள் மற்றும் அந்த நடிகர் உறவுகளுடைய குடும்பங்களுக்காக போடப்பட்டது வந்து 8 காட்சிகள் நீக்கப்பட்ட பகுதியா அல்லது முழுமையான திரைப்படமா?
8 காட்சிகள் நீக்கப்பட்ட பகுதி
அதுதான் அங்க இருக்கிற சிக்கல். என்ன உண்மையில நீங்க அட்லீஸ்ட் ஊடகவியலாளர்களுக்காகவாவது நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு முழுமையான அந்த கோர்வையுள்ள திரைப்படத்தை நீங்கள் காட்சிப்படுத்த முயற்சி செய்திருக்கலாம்.
செய்திருக்கலாமா? நான் செய்யறதுக்கு சட்டத்திட்டத்துக்கு எங்களுக்கு அது அனுமதி இல்லை.
ம் ம்
இப்போ அதனால இந்த படம்லாம் ரிலீஸ் பண்ண அப்புறம் நாங்கள் ஓடிபி தளத்திலேயோ ஏதாவது ஒரு தளத்துல நாங்கள் ரிலீஸ் பண்ணாங்க அந்த 8 காட்சியோட வரப்போகுது.
ம்
அப்போ நான் அந்த டிக்கெட் ஷோ ஸ்க்ரீனிங் எல்லாம் முடிச்ச பிறகு உங்களோட மீடியா கூட நாங்கள் அந்த 8 காட்சியை நாங்கள் பர்சனலாக தரலாம். ஏனெண்டா இது இவ்வளோ இவ்வளோ நாங்கள் கட் பண்ணியிருக்கோம் இந்த படத்துலேருந்து, இந்த ஷோ ஸ்க்ரீன் பண்ண அப்புறம் தரலாம்னு இருக்கோம்.
ம் ம். உண்மையில் மிகுந்த ஒரு சவால்களுக்கு மத்தியில் தான் இவ்வாறான நம்மவர்களுடைய படைப்புகள் பிரசவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய கருத்துக்களை வண்ணங்களையும் சுதந்திரமாக இந்த சினிமா ஊடகத்துக்கூடாக சொல்ல முடியாத ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலையில் தான் நாமும் அவ்வாறான ஒரு அரசியல் பிடிமான கயிற்றுக்குள்ளே கட்டப்பட்டிருக்கிறோம். இவ்வாறாக கலைஞர்கள் கட்டப்படுவது, அவர்களுடைய எண்ணங்கள் கற்பனைகள் அனைத்துமே மழுங்கடிக்கப்படுவது ஒரு ஆரோக்கியமான விடயம் அல்ல.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி வரும் காலங்களில் இந்த சினிமா சுதந்திரம் என்பது கருத்துக்களை தெளிவாக வெளியிடுவதற்கான ஒரு களமாக அமையுமா இல்லையா என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இணைந்து கொள்ளலாம். இது ஊழி திரைப்பட குழுவினரோடு இணைந்து கொண்டிருக்கும் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி. சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் சந்திக்கலாம்.
Go ahead, pray. Go ahead, pray.
சிறிய இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். இன்றைய தினம் ஊழி முழுநிலை திரைப்பட குழுவினரோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது கனடாவிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற இயக்குனர் ரஞ்சித் ஜோசப் அவர்களுடைய நெறிப்படுத்தலிலே உருவான ஊழி திரைப்பட குழுவினரோடு இங்கு இணைந்திருக்கின்றோம். அவர்களிலே ஆகாஷ் மற்றும் வஜி இந்த இருவருமே எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகாஷ், மீண்டும் ஒரு முறை நான் நேயர்களுக்கு உங்களையும் அறிமுகப்படுத்த வேண்டும். நீங்கள் வெறுமனே இந்த திரைப்படத்தில் நடிகராக மட்டும்தான் பயணித்தீர்களா அல்லது வேறு எந்தெந்த பகுதிகளோடு பயணித்தீர்கள்?
இல்லை, முதலாவது நான் இந்த படத்தில் அந்த ஆப்ஷன் நான் நடிகனே இல்லை.
ம்
இது லைன் ப்ரொடக்ஷன் லைன் ப்ரொடியூசர் தான் இதில் நான் வேலை செய்தேன். நான் பிறகு அந்த கேரக்டர் பார்த்துட்டு வேறு ஏற்கனவே என்ன தான் எழுதினான்னு பிறகு தான் நான் தெரியும் ரஞ்சித் ஜோசப் சார்.
ம்
ஆனால் அதுக்கான ஒரு 15-20 கிட்ட ஆடிஷன் நடந்தது.
அடடா. ஆஹா.
எல்லாரையும் பார்த்தார். பிறகு இதில் நீங்கள் தான் நடிக்கணும்னு விட்டுட்டார். அப்போ நான் சொன்னேன் லைன் ப்ரொடியூசராகவும் ஆக்டிங்காகவும் சேர்ந்து செய்கிறது பெரிய ஒரு சவால் உண்டு.
ம் ம் ம்
இப்போ இல்லை இல்லை நீ தான் பண்ணனு விட்டார். அப்போ அந்த சவாலை எல்லாம் ஏற்றுக்கொண்டு சக்ஸஸாக எனக்கு முடித்தது அந்த ப்ரொடக்ஷன் காரணம் வந்து டீம் ஒர்க் தான், நாங்கள் டீம் தான்.
ம் ம் ம். அடுத்தது வஜி, தயாரிப்பு நிர்வாகம். எங்களுடைய கலைஞர்கள் அநேகமாக இப்பொழுது வளர்ந்து வரும் கலைஞர்களாகத்தான் இந்த திரைத்துறையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூத்த கலைஞர்கள் இப்பொழுது மெதுவாக தங்களுடைய படைப்புகளிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உத்வேகமாக பயணிப்பவர்கள் அனைவருமே வளர்ந்து வரும் கலைஞர்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய ஆர்வத்தால் இந்த துறையிலே இருக்கிறார்களே ஒழிய அவர்கள் முற்றுமுழுதான வருமானத்தை எதிர்பார்த்தவர்களாய் அல்லது தொழில்முறை கலைஞர்களாய் அவர்கள் இந்த சினிமா பகுதியிலே பணியாற்றுவது மிகவும் சிரமம். அதற்கான சரியான ஈடுபாடு இன்னும் உருவாக்கப்படவில்லை என்று எனக்கு எண்ண தோன்றுகிறது. இப்படி இருக்கின்ற பொழுது அப்படி ஒரு தொழில்முறை கலைஞர்கள் அல்லாத ஆர்வமுள்ள கலைஞர்களை கையாள்வதில் ஒரு தயாரிப்பு நிர்வாகத்திலே நீங்கள் எதிர்நோக்கிய சவால்கள் என்னென்ன?
இந்த படத்துல வந்து இப்போ எங்களுக்கு மேன் பவர் வந்து அதிகமாக தேவைப்பட்டது.
ம்
ரஞ்சித் சார் என்ன செய்தாருன்னு சொன்னால், யாழ் பல்கலைக்கழகத்தில் வந்து ஊடக பிரிவு கற்கனறி பயில்கின்ற மாணவர்கள் வந்து ஒரு 15 பேர்கிட்ட வந்திருந்தவங்க. அவங்கள வந்து தியரி வைஸாக நல்ல இதாக இருக்கிறாங்க. பட் அந்த செயல்முறை என்று வரைக்கும் சரியா ஒரு சிக்கல் பாடல இருக்கு. என்னன்னு சொன்னால், இப்போ அவங்க லேர்ன் பண்ணதை வந்து இங்கே அப்ளை பண்ண வேண்டிய ஒரு நிலை ஒன்று இருக்குது.
ம்
ஆனால் அவங்க படித்தது எப்படின்னு சொன்னால், ஒரு திரைப்படத்தை உருவாக்குறது, ஒரு ஆவணப்படம் ரெண்டு தாண்டி வரைக்கும் இப்போ இது வந்து ஒரு முழுநீள திரைப்படமாக இருக்குது. இப்போ இதில் வந்து அந்த 24 யூனிட்ஸ் இருக்குது கிராஃப்ட்ஸ்ன்றது.
ம்
இப்போ அதுகளில் ஒவ்வொரு யூனிட்லேயும் அவங்க தங்களுக்கு விருப்பமான துறைகளில் வந்து உதவி செய்யறதுக்காக வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ அதில் சில பேர் எதிர்நோக்கின பிரச்சனைகள் வந்து அநேகமாக ஆட்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பாங்க. என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு மேக்கப்பாக இருக்கட்டும், ஒரு ஒப்பனை இதுன்னு சொன்னால் அந்த வேரியேஷன்ன்றது, இப்போ ஒரு காலப்பகுதிக்கேற்ற ஒரு காலப்பகுதி காட்டுறதுக்கான ஒரு மேக்கப் செய்ய வேணும், அந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் இருக்குது, ப்ரொஸ்தட்டிக் எஸ்தட்டிக் மேக்கப் இருக்குது.
ம்
அப்போ அதுகளில் அவங்க அந்த விஷயமா இருக்கட்டும், ஒளிப்பதிவு சைட்டாக இருந்தால் என்ன, ஒரு படத்துக்கான ஃப்ரேமிங் வந்து எப்படி பண்ணணும், மற்றது ஒரு படத்தொகுப்பு சைடாக இருந்தா என்ன, ஸ்பாட் எடிட்டிங்காக இருந்தா என்ன, லைட்டிங் மெயினாக, இப்படியான சில விஷயங்கள் வந்து சவாலுக்கு உட்பட்ட விடயமா இருக்கு. என்னென்னு சொன்னால் அப்போ யாழ்ப்பாணத்திலையும் சரி இலங்கையிலையும் சரி அதுக்கான நிறுவனங்கள் வந்து அதை பயிற்றுவிக்கிற நிறுவனங்கள் சரியான குறைவாக இருக்குது. நான் சொல்றது இப்போ தொழில்நுட்ப ரீதியான இந்தியாவை போல வெளிநாடுகளை போல தொழில்நுட்ப ரீதியான ஒரு படத்தை உருவாக்குவதற்கு அதை ப்ரொஃபஷனல் ஃபில்ம் மேக்கிங்ன்றது வந்து வேறு. என்னடா அப்போ சில இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்தியாவில் அதுக்குண்டு பல பல நிறுவனங்கள் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இருக்குது, அரசாங்க நிறுவனங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் அது கூட ஒரு முழுநீள திரைப்படத்தை வந்து ஒரு சர்வதேச ஒரு தரத்திலான ஒரு திரைப்படத்தை நாங்கள் செய்யறதுக்கான ஒரு வசதிகளை பார்த்தா குறைவாக தான் இருக்குது இப்போ மற்ற நாடுகளோட ஒப்படைக்க.
ம். ம்.
அந்த வகையில் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து புதிய புதிய ஆட்களை இருக்க அவங்கள வச்சு ஒரு வேலையை சேவிக்கிறது வந்து ஒரு சரியான கஷ்டமா இருந்தது. சில நேரம் நான் திட்டு வாங்குறேன்னு சொன்னால் அவங்கள வச்சு வேலை செய்யக்க அவங்க செய்யலாம போய்க்க நான் அந்த வேலையை போய் நான் செய்துட்டு இருப்பேன்.
ம்.
அந்த எனக்கு நான் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறேனே, நான் அதுக்கு பதில் சொல்ல வேணுமேன்னு சொல்லி அந்த வேலையை கூட நான் செய்துட்டு இருந்தேன். நான் அது ஒரு எனக்கு ஒரு அனுபவமாக இருந்துச்சு.
ம்.
அவங்கள ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. ஏன்னாண்டா கோல் ஷீட்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஒரு மணத்தியாலத்துக்கு வந்து நாங்கள் முடிச்சாகணும்.
ம்.
இப்போ ஒரு 8 மணித்தியாலம்னு சொன்னால் அந்த 8 மணித்தியாலம் தான் அந்த கோல் ஷீட்.
ம்.
அதுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் காசு. மற்றது அவங்க சாப்பிட்ற நேரம், அவங்க பிரயாணிக்கிற நேரம் எல்லாமே அந்த கோல் ஷீட் கணக்கில் இருந்துச்சு. கோல் ஷீட் போனால் இந்தியா மாதிரி இல்லை.
ம்.
இங்கே வந்து சரியான ஒரு லிமிட் டைமுக்குள்ள வந்து அவங்க அந்த ஒரு கேமராவையோ அல்லது ஒரு லைட்டிங் யூனிட்டையோ வெஹிக்கிள் இருக்குது, அதில் ஒரு 30-40 பேர் இருப்பாங்க. அப்போ அவங்கள மேனேஜ் பண்ணுறது, அவங்க சகோதர மொழியில் இருப்பாங்க, அவங்களோட உரையாடல்கள் அது வந்து அவங்கள பராமரிக்க வேணும், டயர்ட் ஆவாங்க. அப்போ அதுகளில் வந்து ஒரு சரியான ஒரு கடினமாக இருந்தது.
ம்.
ஆனாலும் நிறைய ஒரு அனுபவத்தை தந்தது. அந்த
உண்மையில் எங்களுடைய நண்பர்கள் வட்டத்துக்குள்ளே நாங்கள் ஒரு திரைப்படத்தையோ அல்லது ஒரு படைப்பையோ உருவாக்குவது என்று சொன்னால் 6 மணி வரைக்கும் தான் நேரம் என்று சொன்னால் சரி 7 மணி என்ன 8 மணி நட்புக்காக அவர்கள் பணியாற்றுவது இயல்பு. ஆனால் ஒரு தொழில்முறை கலைஞர்களை நாங்கள் கையாளுகின்ற பொழுது அவர்கள் 8 மணித்தியாலத்திற்கு அப்பால் அவர்கள் பணிபுரிவதாக இருந்தால் அதனுடைய கொடுப்பனவுகள் வேறு மாறி அமைந்துவிடும். சரி, அது ஒரு மிகப்பெரிய சவால் தான். இங்கு பணியாற்றிய எங்களுடைய அனைத்து கலைஞர்களுக்கும் கொடுப்பனவுகள் செய்துதான் அவர்களுக்கான பணிகள் உள்வாங்கப்பட்டதா?
இது வந்து உண்மையாக சொல்ல போனால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்ட தமிழ் படங்களுக்குள்ள ஒரு அதிக பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட படம். என்னென்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் முதலாவது அடுத்த விஷயம் வந்து இந்த ஒளிப்பதிவாளர் வந்து இந்தியாவிலிருந்து தான் வந்திருப்பார். சத்யசூரியன் ஒளிப்பதிவாளருடைய அசோசியேட் சினிமாட்டோகிராஃபர், அதாவது கைதி, மாஸ்டர், தசரா போன்ற திரைப்படங்களுடைய ஒளிப்பதிவாளருடைய அசோசியேட் அவர் வந்திருந்தார். அவர் வந்ததுக்கு எனக்கு உண்மையிலேயே நான் யோசிச்ச ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் ஒர்க் பண்ண ப்ரொஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட்டான படங்கள்.
ம்.
இப்போ கைதி திரைப்படம் பண்ணும்போது நான் யோசிச்சேன், அந்த படம் வந்து இந்த இருள் பாணியிலேயே அதிகமான லைட்டிங் யூஸ் பண்ணப்பட்ட படம். அப்போ இங்கே வரைக்கும் நாங்கள் யோசிச்சுட்டேன், அவர் தரமான ஒரு தொழில்நுட்பத்தை வந்து உட்புகுத்துவார். அந்த வகையில் வந்து அவர் முதலாவது சூஸ் பண்ண விஷயம் வந்து இலங்கையிலே இருக்கிற ஒரு கேமரா, அதாவது அரியலெக்ஸான்ற அந்த மினி என்ற கேமரா தான் இதுக்கு யூஸ் பண்ணப்பட்டது.
ம்.
அது வந்து உண்மையிலேயே ஒரு கொள்வனை செய்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நாளைக்கு வாடகைக்கு வந்து சரியான பொருட்செலவில் ஒரு அந்த அந்த தொழில்நுட்பத்தை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காண்டி இயக்குனரோட ஒரு டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த இதை கொண்டு வந்தவர். அப்போ அதுக்கேற்ற லைட்டிங், அதுக்கேற்ற யூனிட், அது இதுன்னு சொல்லி கன பேர் ஒர்க் பண்ணணும். இப்போ ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமராவில் உருவாக்கப்படுறதை விட தொழில்நுட்ப ரீதியாக, அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் ஃபில்ம் மேக்கிங் கேமராவுக்கு உருவாக்குற அதை கொண்டு வரன்றது ஒரு பொருட்செலவு. அப்போ சேருமுமே அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைச்சபடியே ஒரு தரமான ஒரு தொழில்நுட்பத்தோடு உருவாக்கக்கூடியதாக இருந்தது.
ஆகாஷ், நீங்க லைன் ப்ரொடியூசரா கூட இருந்திருக்கிறீங்க. என்னது மங்கி என்று சொல்லி ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட், என்ன மங்கி அது?
Art monkey creations.
Art monkey creations. Okay, art monkey. இப்படி ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டை இந்த ஒரு பேர்ல உருவாக்குறதுக்கு எப்படி ஒரு தோட்டம் உங்களுக்கு உருவாச்சு, அந்த ஆர்ட் மங்கின்றது?
இல்லை, இது ஸ்டார்டிங்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியை தான் ஸ்டார்ட் பண்ணேன். என்ன இருக்க எனக்கு குரங்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற ஜூக்கு போனால் இப்போ எல்லா இடத்துலையும் காணிச்சு பார்க்க எல்லாத்தையும் ரசிப்பினம் பாப்பினம் போயினோம். ஆனால் நிறைய இடத்துல என்ஜாயா சின்ன எல்லாருமே என்ஜாய் பண்ணுற ஒரு சர்க்கிள் ஒன்று இருக்கும். அது குரங்கிட்ட மட்டும்தான்
அதாவது ஹியூமன் பாண்டிங் வந்து இருக்கிறது வந்து.
அந்த பொழுதுபோக்கா. இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி பொழுதுபோக்கான என்டர்டைன்மெண்ட்டான விஷயம்ன்றபடியால் இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டும் அட்வர்டைஸ்மெண்ட் தான் ஸ்டார்ட் பண்ண முடியல. அப்படி ஒரு நேமில் ஆர்ட் மைக்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த ஊழி திரைப்படம் எந்தெந்த லொகேஷன்ஸ்ல, எந்தெந்த பிரதேசங்கள்ல படமாக்கப்பட்டது?
திருகோணமலை, பெட்டிக்லோ, மற்றது வவுனியா, யாழ்ப்பாணம்.
இவ்வளவு இடங்களே. உண்மையில நாங்க அது ஒரு கேமராவை கொண்டே இப்ப வெளியில வைக்கிறேன்னு சொன்னாலே நிறைய ப்ராசஸ் இருக்குது. இப்ப ஒரு ட்ரோன் கேமராவை பறக்க வரோம்னு சொன்னாலே நிறைய பெர்மிஷன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த பாதுகாப்பு தரப்பு தொடர்பாக ஒளிப்பதிவு, அதாவது படப்பிடிப்பு நடைபெற்ற தருணத்திலே நீங்கள் நெருடல்களை அல்லது நெருக்குவாரங்களுக்கு முகம் கொடுத்தீர்களா?
நிறைய இடத்துல. ஏன்னா நாங்கள் ஒரு காட்டுப்பகுதியில் ஷூட் பண்ணாங்க. அப்போ அங்கே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் எடுத்திருக்கோம். இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம்டா அப்போ அந்த இடத்துல எங்கே நிற்கிறோம், இப்போ 10 ஒரு ரோட்ல இருந்து ஒரு 100 அடி 200 அடி உள்ளே போனாலே அந்த இடத்துல வச்சு லொக்கேஷன் மேப்போட கொடுக்கணும் பெர்மிஷனுக்கு. அப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்படி ஒரு பெர்மிஷன். மற்ற ஒரு முருகானந்தா ஸ்கூலுன்ற ஒரு ஸ்கூலில் ஷூட் பண்ணாங்க. அங்கே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அந்த லெட்டர் கொடுக்கணும். மற்ற ரோட்ல தான் பிளாக் பண்ணி தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அந்த லெட்டர் கொடுக்கணும். மற்றது நார்மலாகவே ஃபிலிம் கோஆப்ரேஷன், மற்றது போலீஸ் காஸ்டியூம் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. கன் அண்ட் ஹேண்ட் கஃப் எல்லாம் ஒரிஜினல் யூஸ் பண்ணாங்க. அப்போ அதுக்கு வந்து ஹேண்ட் அது வந்து பெர்மிஷன் இருந்தால் தெரிவிங்க, ஹேண்ட் கஃபும் கன்ஸும்.
ஒரிஜினல் கன்ஸ் தான். ஆஹா, ஓகே.
அப்போ அதுக்கு வந்து இப்போ என்னென்ன டைமில் என்னென்ன ஷூட், இப்போ நான் இன்றைக்கு டேட் எடுத்து போட்டு நாளை ஷூட் பண்ண வேண்டாம், ஷூட் பண்ண இல்லாது, அது எங்களுக்கு பிள்ளை.
ஸோ அந்த ஒன் டே டைம்ல வந்து தான் அந்த அப்ரூவல்.
அந்த டேட் டைமில் போலீஸ் கேட் அப்படி ஒவ்வொரு பெர்மிஷன் எடுத்து தான் எல்லாமே ஷூட் பண்ணாங்க.
ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் ரிஸ்க் தான் நீங்க எதிர்பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு நாள் படப்பிடிப்புக்கு எத்தனை கலைஞர்களை நீங்கள் முகாமைத்துவம் செய்யக்கூடிய ஒரு தேவை ஏற்பட்டிருந்தது?
எக்ஸ்ட்ராஸ்ல இப்போ நார்மலாக பேசிக்காக ஒரு 55 பேர் செட் அண்ட் க்ரூ எல்லாம் இருக்கணும்.
ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு 55 பேரை நீங்க மெயின்டைன் பண்ணி கொண்டிருப்பீங்க.
55 பேர் இருப்பினம். சில டேஸ்ல தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ், இந்த ஒரு கோயில் சீன் தான் 250 பேர் எக்ஸ்ட்ராஸ் இருப்பினம் ஒரு திருவிழா சீனுக்கு. அப்போ அப்படி இருந்தா கொஞ்சம் கூட, அது என்ன ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான். மற்ற நாள் தொடர்ந்து எல்லாமே ஒரு 20 நாட்கள் ஃபுல்லாகவே 55 பேர் தான்.
ஸோ இந்த ஒரு சுவாரஸ்யமா இருக்கு. இவ்வளவு பெரிய மேனேஜ் பண்ணிக்கல வந்து இந்த சாப்பாடுன்றது வந்து ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயம். இந்த அவ்வளவு பெரிய அந்த நாங்க பராமரிக்கிறது அல்லது இப்ப வஜி சொன்ன மாதிரி அவங்கள உபசரிக்கிறது, கவனிக்கிறன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் அதுல ஏதாவது நாங்க ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்தாலே அவங்க ஃபெடப் ஆகி ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க கலப்ஸ் ஆயிடுறாங்க.
ம் கண்டிப்பா.
அப்ப இந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி மேனேஜ் பண்ணீங்க? அவங்களோட வெல்ஃபேர் என்ற அந்த கேட்டகரியில எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
அதாவது தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சுட்டேன். அந்த ப்ரொடக்ஷனில் ஜெயந்திரன் நான் சொல்ல இருந்தார்.
ஆஹா.
அப்போ ஃபுட் அண்ட் ட்ராவலிங் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பாருங்க பிரிச்சு. இப்போ ட்ராவலிங் டிரான்ஸ்போர்ட் இப்போ நான் கிலோமீட்டர் கணக்கு வந்து இப்போ நான் பட்ஜெட் ரீதியாக கொடுத்து கொண்டிருக்கோம்.
ம்
அப்போ கிலோமீட்டர் ட்ராவலிங் இதை நீங்கள் பாருங்க, ஃபுட் அண்ட் இதை நீங்கள் பாருங்க, வாட்டருக்கு இன்னொரு ஆள் தனியாக வச்சுருந்தேன் நீங்கள் அதை பாருங்க. ஏன்டா ஒன்று மிஸ் ஆனாலுமே இல்லை எல்லாம் டயர்டில் ஒரு ஒரு கிளைமேட்டில் ஒரு இந்த வவுனியா சுடல் எல்லாம் எல்லாருக்கும் பொழுது சேரு அதில் தான் எல்லாம் இறங்கி ஷூட் பண்ணேன்.
ம்
பவேல என்ன வெளியில் வந்தோன்னா கேப்பினம், மாஸ்க் கேப்பினம், பர்சனலாக இடைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு ஒரு ஆள், அப்படி இப்படி தனித்தனியாக பிரித்தபடியால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ம்
டீம் ஒர்க் தான்.
ம். கிட்டத்தட்ட எத்தனை ஏடிஸ் வந்து இதுல ஒர்க் பண்ணியிருந்தாங்க?
ஏடிஸ் ஒரு 6 பேர் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
6 பேர் ஒர்க் பண்ணாங்க.
ஓ,
6 பேரும் உங்களுடைய தமிழ் கலைஞர்களா தான் இருந்தது.
தமிழ் கலைஞர்கள், மற்றது யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸும் இதில் வாலண்டியர்ஸாக வந்து ஒர்க் பண்ணாக்களும்.
ம்.
இப்போ கலை ஆர்ட் டிபார்ட்மெண்ட் சைடில் ஆர்ட் டிரெக்டர் இருந்தால் இப்போ அதில் வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் போகிறீங்களா, டிஓபி சைட் போக போகிறீங்களா, இல்லாட்டி டிரெக்ஷன் சைட், அப்படி 24 கிராஃப்ட்ல நீங்கள் எந்த இதுக்கு போறீங்கன்னு வாலண்டியர்ஸையும் சூஸ் பண்ணி அவையிலையும் விட்டது.
அப்படி சூஸ் பண்ணி.
அப்படியே
ஸோ அப்படி இன்ட்ரெஸ்டான ஒரு க்ரூ இருந்தபடியா உங்களோட படப்பிடிப்பு கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள்?
29 நாட்கள்.
29 நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதம். ஒரு மாதத்துக்குள்ள நீங்க முடிச்சிட்டீங்க.
ஆமாம்.
ஓகே. மற்றது இது நீங்க சொல்லக்கூடிய தகவலா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் விஷயம் இந்த திரைப்படத்திற்கான ஒட்டுமொத்த பட்ஜெட் இதை நீங்க வெளியில சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
அது இப்போ நான் தனியாக சொல்ல வேண்டிய இது இல்லை தானே.
ஆ.
முக்கியமாக இங்கே ஒரு 2 கோடி கிட்ட போயிட்டுது. நான் சொல்றது இங்கே நடந்தது மட்டும் ஒரு 1.75. இப்போ ஷூட்டும் ப்ரீ ப்ரொடக்ஷன் சேர்த்துடும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் சென்னையில் நடந்தது. ஸோ அதையும் இன்க்ளூட் பண்ணி இப்போ டிரெக்டருக்கு தான் அது ஃபுல் இதுவும் தெரியும்.
ஆஹா. அது ஃபுல் அமௌண்ட் வந்து வேற லெவல்ல மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப இனி இந்த ஊழி திரைப்படம் காணப்போகும் களங்கள் என்னென்ன, இதனுடைய தொடர் பயணம் எப்படி அமைய போகுது, நிகழ்ச்சி நிறைவு பெற போகுது. ஆகிய இறுதியாக இந்த தகவலை எங்களுடைய நேயர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த ஊழி திரைப்படத்தினுடைய அடுத்த பயணம் எங்கெங்கு எப்பொழுது இடம்பெற போகிறது?
இப்போ ஜூன் 15 முதல் ஊழி டாக் பேஜ் அந்த பேஜ்லையும் மற்ற ஆர்ட் my creations மற்ற ஸ்கை மேஜிக் பிக்சர்ஸ்ல இருந்து சரியான தகவல் அறிவிக்கப்படும். எந்தெந்த இடம்ண்டா திருகோணமலை, பெட்டிக்லோ, வவுனியா, யாழ்ப்பாணம். அதுக்கு பிறகு கொழும்புல ஓடுறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கோம்.
இவ்வளவு. சோ திருப்பி ஒரு கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா, இந்த ஊழி திரைப்படம் தொடர்பான தகவலை எங்களுடைய நேயர்கள் எங்கெங்கு எந்தெந்த பகுதிகளிலே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
ஊழி டாக் ஏஜ்ன்னு சொல்லி ஊழியில முகப்புத்த நூல் இருக்கு, age சொல்லி இருக்கு.
Oozhi dark age, okay.
மற்ற sky magic picture main production pictures, அடுத்தது ஆர்ட் my creations.
Sky Magic Pictures, okay. Art Monkey Creations, இந்த மூணுலையும் பார்க்கக்கூடியதா இருக்கும்.
இதில் மூணுலேயும் தகவல் சரியான தகவல் வரும்.
சரி, ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ஊழி திரைப்படம், அதாவது ஒரு சினிமா சுதந்திரம் என்பது எவ்வளவுக்கு இங்கு எங்களுடைய பிரதேசத்தை, அதாவது இலங்கை திருநாட்டிலே எங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய எண்ணங்களையும் எங்களுடைய மனப்பிறழ்வுகளையும் அல்லது நாங்கள் சொல்ல வருகின்ற விடயங்களை எவ்வளவு சுதந்திரமாக சொல்ல முடியாது இருக்கிறது என்பதை வந்து நாங்கள் இந்த திரைப்படத்துக்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. சொல்ல வேண்டிய, அறியப்பட வேண்டிய, மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டிய பல விடயங்கள் அரசியல் சாணக்கியம் காரணமாக இங்கு மறைக்கப்படுவது இயல்பாகவே புரிகிறது. பார்க்கலாம், இயலுமான வரையிலே ஏதோ ஒரு கட்டத்திலே இந்த ஊழி திரைப்படம் அந்த 8 காட்சிகளும் நீக்கப்படாத ஒரு திரைப்படமாக நாங்கள் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறோம். அது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே நிச்சயம் பார்க்க கிடைத்தால் சந்தோஷமாக இருக்கும். இயக்குனருடைய எண்ணப்பாட்டை முழுமையாக நாங்களும் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி நேயர்களே, இந்த ஊழி திரைப்படம் இனி எங்களுடைய முக்கியமாக தமிழ் மாவட்டங்கள் பலவற்றிலே இன்னும் திரையிடப்பட காத்திருக்கிறதாகவே உங்களுடைய பங்களிப்பு இந்த ஊழி திரைப்பட குழுவினருக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு விடயமாக காணப்படுகிறது. என்று சொன்னால் எம்முடைய கலைஞர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பு நிறைந்த இந்த சினிமா பயணத்துக்கூடாக பல எதிர்கால திட்டங்களோடும் பல இலக்குகளோடும் தங்களுடைய எதிர்கால கனவுகளோடும் இப்படிப்பட்ட திரைத்துறையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் தூக்கி விடுவதும் தூக்கிலிடுவதும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. ஆகவே அவர்களை தூக்கி விடுவதாக இருந்தால் இந்த திரைப்படத்திற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கிக் கொள்ளுங்கள். அவர்களுக்கான ஆதரவை நீங்கள் வழங்குங்கள். அது சமூக வலைதளங்களுக்கூடாகவோ அல்லது நேரடியாகவோ எவ்வாறாயினும் உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்தை எங்களோடு அழகுற அமைத்து கொடுத்த ஊழி திரைப்பட குழுவினர் வஜி மற்றும் ஆகாஷ் இருவருக்குமே டான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். ஆகவே தொடர்ந்து இதே போல பல கலைஞர்களுடைய அற்புதமான படைப்புகளை தாங்கி வரும் உணர்வுகளை எடுத்துச் செல்லும் ஒரு பகுதியாக இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி அவ்வப்போது உங்கள் இல்லம் நாடி வர காத்திருக்கிறது. தொடர்ச்சியாக பல கலைஞர்களோடு பயணங்களை கைகோர்க்க நாங்கள் காத்திருக்கின்றோம். அதுவரையில் இதுவரை நேரமும் இணைந்து கொண்டிருந்த நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவி வழங்கிய தனப்பிரியா அவர்களோடு மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.